ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு 4 முகூர்த்தங்கள், சுப முகூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் 7ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை முகூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த முகூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த முகூர்த்தம். அடுத்து 14ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தமாக இருக்குது. 22ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 23ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல 2, 4, 5 முகூர்த்தங்கள் சுப முகூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி ரிஷபராசி என்பவர்கள் தான். ஏன்னா அந்த ராசி பாருங்க, பொதுவாக இது இரண்டாவது ராசியா வருதா, அப்ப தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இந்த ரிஷபராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இதுலயுமே பாருங்க, கொஞ்சம் உழைக்கக்கூடிய தகுதி அதிகமா இருக்கும். அதாவது அவருடைய வாகனம் என்ன கொடுத்தாங்க, ரிஷப வாகனத்தை கொடுத்துருக்காங்க.
இதுலயும் குடும்பம், வருமானம், இன்கம், இதை பத்தி தான் இவங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும். எது பண்ணாலும் சரி ஒரு நாகரீகமாக வாழக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பவர்கள் தான். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா சென்ட் அடிச்சுக்கிட்டு நல்லா பர்சனாலிட்டியா நல்லா லுக்கா போவார். கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர் யாருன்னா ரிஷபம் தாங்க. கலை இசையில நிறைய ஆர்வம் இருக்கும். உணவு பிரியர். உணவுல இது சாப்பிடணும் அதை சாப்பிடணும் நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும் நிறைய என்ன இருக்கும். இவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லுவார், இந்த சாப்பாடு நல்லா இருக்கும், இந்த கடைக்கு போனா உணவு நல்லா இருக்கும். இவர் கையில சமையல்லாம் பண்ணோம்னா பயங்கரமா இருக்கும், பயங்கரமா கற்பனை இருக்கும் ரிஷபத்துக்கிட்ட. இதுக்கு அதிபதி யாரு? சந்திரபகவான் ஒரு ராசியில உச்சமாகிறாரா, அப்ப கற்பனை பயங்கரமா அள்ளித்தள்ளும் அவர்கிட்ட. அதனாலதான் கலை, இசை, கற்பனை எல்லாமே பிச்சு வாங்குவார். ஒரு வேலையை கொடுங்க, அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாருங்க. அதாங்க ரிஷபம். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையுடைய கேரக்டரா மாறி அந்த வேலைக்கு ஏத்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி போறக்கூடிய அதிகமா இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணம் நிறைய இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த ராசியில பிறந்துட்டா ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். அவங்களா பேசிக்கிட்டே இருப்பாங்க பாருங்களேன், அவங்களா மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒண்ணு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரிஷபத்தை மட்டும் இந்த குணம் அப்படியே இருக்கும். அப்படியோட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் உங்களுக்கு இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கிட்டு பலன் எடுக்க கரெக்டா துல்லியமா வரும். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அதை எப்ப வேலை செய்யும்? நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தசாபுத்தி வரும்போது தான் இங்க பலன்கள் வேலை செய்யும். எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை கொடுத்திருப்பாருங்க. கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது இந்த கலியுகத்துல. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? நான் சொல்ற தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக அந்த பலனை கொண்டாந்து காட்டும். அதான் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்க்காம இதை எடுக்கக்கூடாது பொது பலனா. அதனால எல்லா வீதியிலும் என்ன சொல்லுவீங்க, பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா ரிஷபராசிரியர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தை தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய சேனலை பாக்குறாங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும், ஒரு தைரியம் வரணும், நல்லா பார்த்துக்கணும். அதனாலதான் வீடியோ வந்து நம்ம கோவில் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம், நம்முடைய ஆன்மீக பயணம். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்போ இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, 5ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. அடுத்து 10ஆம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. அடுத்து 11ஆம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 4 கிரகங்கள் மீன ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் பாவத்துல குரு பகவான் மட்டும் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் வந்து 11ஆம் பாவ லாபஸ்தானத்துல வந்து உச்சமாகிறார். எப்ப ஆகிறார் பாத்தீங்கன்னா கரெக்டா பங்குனி மாசம் 17ஆம் தேதி வந்து உச்சமாகிறார்.
அப்ப 17க்கு அப்புறம் ரிஷபராசியை பொறுத்தவரையும் வாழ்க்கையே மாறும், டோட்டலா மாறும். வாழ்க்கையில என்ன நினைச்சாலும் சரி எல்லாமே பயங்கரமா ஜெயமா மாறும் போது பாத்துக்குங்க. என்னை பொறுத்தவரையும் ரிஷபத்துக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். இனிமே இழந்தது எல்லாமே எடுக்கக்கூடிய நேரம் வருது, பாத்துக்குங்க. நீங்க வாழ்க்கையில என்னென்னலாம் இழந்தீங்களோ அந்த இழப்புக்கு நல்ல ஒரு அனுகூலம் இனிமே கிடைக்கும் ரிஷபத்துக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியானவர் உச்சமாக போறாருல, அப்ப இங்க பலம் இருக்கும்ல. அப்ப 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல வர்றாரு. இப்ப ரிஷபராசி இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? தொழில் சரியாக இல்லை, தொழில் சார்ந்த விஷயம் ஒரு மந்தமான தன்மை, கடன் பிரச்சனை, வருமான இன்கம் சரியாக போகல, குடும்பத்துல ஒரு இடத்துலயே பூமியிலேயே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாம தாமதமாகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல இடத்த மாத்துறது, சேஞ்ச் பண்றது, வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஒரு அமைப்பா கிடைக்கல. வெளிநாட்டுல வேலை பார்ப்பீங்க, வேற கண்ட்ரிக்கு எல்லாம் முயற்சி பண்ணி ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க, ஆனா அது தட்டிக்கிட்டே போறது. ஏதாச்சும் எல்லாம் முடிஞ்சிருச்சு நீங்க ஜாயின் பண்ணலாம் சொல்லுவாங்க, ஆனா நீங்க ஜாயின் பண்ண முடியாம ஒரு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. தொழில ஒரு மந்தமான தன்மை, வேலை உத்தியோகம் ரெண்டுமே பாருங்க ஒரு சில பேருக்கு கண்டிப்பா ஒரு தடையில கண்டிப்பா கொடுத்துருக்கும். எதிர்பார்த்த தனலாபங்கள் பெருசா கிடைக்கல, பணம் தான் போய் உங்களுக்கு விரயமாகுதுங்க. உங்களுடைய புகழ், அந்தஸ்து, பணம், வருமானம், இன்கம் எல்லாமே போய் விரயமாகுது. அப்ப இதை ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க ஒரு பாதிப்பை பார்த்துருப்பீங்களே, ஒன்னும் உடல் ரீதியா தாக்கத்தை பார்த்துருப்பீங்க, மர்ம உறுப்பு, கால் பகுதி, கட்டி, கொப்பளம், இது மாதிரி ஒரு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா உங்களுக்கு மெயினா பாருங்க 11 பெருங்கொண்ட பணம் இன்கம் ஏதாச்சும் கொடுத்து விட்டு அந்த பணத்தை வாங்க முடியாத சூழல் ஆகிறது, உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்துல ஏதாச்சும் பிரச்சனை வருது, ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க. யாரு? கண்டிப்பா ரிஷபராசி கேட்டு பாருங்க. ஒரு சில பேருக்கு நான் சொன்ன விஷயம் ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லைனால் இந்த பாதிப்பு நடந்திருக்கலாம். இல்ல குரு பகவானும் சனி பகவானும் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் அப்படியே டோட்டலா கம்மியாயிருக்கும். அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கல ரிஷபத்துக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு சில தடையில கொடுத்துருப்பாருங்க. தசாபதி பொறுத்தம் யாருமே இந்த கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான், ஒவ்வொருத்தரும் ஒரு கர்ம வினையை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பாரு. இப்ப என்னை பொறுத்தவரையும் பாருங்க, ரிஷபத்துக்கு இனிமேல் டைமிங் சூப்பரா இருக்கும். விரைய குரு தான், ஒரு வருஷம் வருமானமே இல்லதான், வருமானம் இன்கம் எல்லாமே சரியா இல்லதான். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரமா, இப்ப அந்த அதிபதி யார் உச்சமாகிறாரா, 11ஆம் இடத்துல லாபத்துல போய் நிக்கிறாரா. என்னுடைய முதல் பலனே வேலை உத்தியோகம் தான். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலம் உண்டு, நிரந்தரமா வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்க போகுது, பாத்துக்கோங்க. நீ எதிர்பார்த்த விட சூப்பரான வேலை உத்தியோகம் கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு தாமதம் இல்லாம வரும். தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல வேலை உத்தியோகத்துல ஜாயின் பண்ணுவீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு வேலை உத்தியோகம் சம்பந்தமாக. தொழில் இடமாற்றங்கள் நிறைய பேர் கிடைச்சிடும். தொழில் ஏதாச்சும் நம்ம சேஞ்ச் பண்ணணும், இடத்த மாத்தணும் பண்ணா நிறைய தொழிலையும் ஒரு மாற்றங்கள் வர்றாப்புல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு.
தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரையும் வரும். ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம், செவ்வாய் கூட சேர்ந்து இருக்காரு பாருங்க, 7ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து. அப்ப அங்க பலமா இருக்கிறார். அதுவும் லாபஸ்தான அதிபதி சாரத்துல நிற்கிறார் சனி பகவான், ராகுடைய கால்கள். அப்ப இங்க லாபத்தை தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப ஜாதகத்துல தசாபதி கரெக்டா மூவ் பண்ணி கரெக்டா உள்ள போனா கண்டிப்பா தொழில் ரீதியில நல்ல ஒரு மாற்றங்கள் இப்ப கிடைக்க போகுது. அப்ப இந்த எதிர்காலம் சூப்பரா இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே தடையாகிட்டு இருக்க தொழில் எல்லாமே மந்தமா இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா அப்படியே கொண்டு போறாரு. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணத்துல பிரச்சனை எல்லாமே கண்டிப்பா இருக்க முடியாது. அதுவும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சரியாக இல்லை. ஒண்ணு அவங்களுடைய கணவருடைய உடல்ல பிரச்சனை, இல்லை மனைவியோட உடல்ல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மந்தத்தன்மையை கொடுத்தாரா இனிமே இருக்காது. ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை இனிமே கொடுத்துருவாரு. அப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே இனிமே பார்க்க வேண்டாம். உங்களுக்கு 17க்கு அப்புறம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இது முதல் திருமணம் இருந்தாலும் சரிங்க, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, பங்குனி 17க்கு அப்புறம் தான் திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லாம நல்ல ஒரு நிம்மதியா கொண்டு போறாரு பாருங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாரு. காதல் திருமணம் சூப்பரா சக்சஸ் ஆகும். 17க்கு அப்புறம் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், உங்க மனசுக்கு பிடிச்ச பொண்ணு, பக்கத்துலதான் பொண்ணு இருக்கும், பக்கத்துல மாப்பிள்ளை இருப்பாரு. கண்டிப்பா பாருங்க, நல்ல ஒரு அனுகூலங்கள். திருமணத்தை தடை இல்லை. குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எல்லாமே தள்ளி தள்ளி போகுது, தாமதமாகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. இப்ப குழந்தை பாக்கியத்தையும் தடை இல்லாம தாமதம் இல்லாம சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நல்ல ஒரு எதிர்காலம்னா குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்குது. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையுமே கிடையாது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வண்டி வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பா இது மூலம் நிறைய பேருக்கு வருமானம் வரும். ஏன்னா இடத்துக்குள்ள அதுவே 11ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க. இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே பாருங்க 11ஆம் இடத்துல போகுது. ஒண்ணு இடம் சம்பந்தமா உங்களுக்கு காசு வரும், இல்லை நீங்க இடத்த வாங்குவீங்க, இல்லை வீடு சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு விஷயத்த வாங்குற பிளான் வரும், இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்தி போகலாங்கிற பிளான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு வீடு, இடமோ, வண்டியோ, வாகனமோ ஏதாச்சும் ஒரு மாத்தி நீங்க சேஞ்ச் பண்றாப்புல அமைப்பு கொடுக்குறப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் நீங்க பண்ணிக்கங்க. கரெக்டா பங்குனி 17க்கு அப்புறம் வீடோ, இடமோ, வண்டியோ, வாகனமோ, பூமியோ நீங்க வாங்குற யோகம் வந்துடும். அப்ப நிறைய பேருக்கு இந்த பங்குனி மாசங்கிறது ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கட்டுமே, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனையா இருக்கு, எல்லாமே ஒரு தடையா இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்களாம் சொல்றேன், இனிமே தடைகள் இருக்காது. எல்லா டாக்குமெண்ட் பிரச்சனையும் சரி பண்ணி கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். வெளிநாட்டுல படிக்கிறதும் சரி, இல்லை இங்கே படிக்கிறதும் சரி, கல்விகள் எந்த ஒரு தடையுமே கிடையாது. படிப்பு கல்வி நல்லபடியா உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதியும் உச்சமான சுக்கிரனோட போய் இணைய போறாரு. நல்லா பாருங்க, படிப்பு கல்வி வெளிநாட்டுல படிக்கிறதும் சரி, இங்கே படிக்கிறதும் சரி, ரெண்டு பேருக்கு யாருக்காவது ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வந்துகிட்டே இருக்கும். கல்வியில எந்த ஒரு தடையுமே வராது என்னை பொறுத்தவரை. நான் அரசாங்கம் எக்ஸாம் எழுதுறேன், வேலையே கிடைக்கல, எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கு, இன்னும் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்களாம் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. இப்ப அரசாங்க வேலையும் நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. எந்த ஒரு தடையும் இல்லாம பண்ணி கொடுக்க போறாரு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்தவரை நல்லா டாப்பா கொண்டு போவார். தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ வாங்குவீங்க. ஏன்னா சுக்கிரன் போய் தங்கம் வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. அப்ப நகை, வருமானங்கள், பொருளாதார வளர்ச்சி எல்லாமே 17க்கு அப்புறம் நல்ல ஒரு ரிஷபராசி கொஞ்சம் கொஞ்சமா நல்லா பண்ண பார்த்துக்கிட்டே வர்றீங்க, பார்த்துக்குங்க. இனிமே நல்லா இருக்கும். தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. உடம்பு பிரச்சனை வராது. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இருக்கும் பாருங்க. அரசியல்வாதிக்கெல்லாம் எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு, இல்லை பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரோ, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் என்னை பொறுத்தவரை நடக்கணும். இது நடக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த பெரிய பெரிய ஜுவல்லர்ஸ் வச்சு நடத்துறாங்க பாருங்க, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஜவுளி கடை வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் உள்ள நபர்கள், உணவு சம்மந்தப்பட்ட துறையில் உள்ள நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு பலன் அழகா இருக்குது. அப்ப அற்புதமா உங்களுக்கு கொண்டு போவாரு இந்த காலகட்டம். எதை தொட்டாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பார்த்துக்குங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்த இந்த காலகட்டம் இந்த ரிஷப ராசியில பிறந்த அனைவருக்குமே மருத்துவ செலவு இனிமே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம். மெயினா பெண்கள் சாதிக்கலாம். பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், இல்லை படிப்புகள் எல்லாமே டாப்பா வருவாங்க. பெண்கள் தான் நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மளோட ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, சுக்கிரன் எப்போ உச்சமாகறாரோ அந்த பலனை கரெக்டாக மூவ் பண்ணி எடுங்க, லாட்ரி யோகம் வந்துடும் பாருங்க. கரெக்டாக பங்குனி மாதம் 17க்கு அப்புறம் சுக்கிரன் உச்சமாயிட்டாருன்னா பெருங்கொண்ட போனால் நான் சொன்ன விஷயம் தான், எதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு வரும் பார்த்துக்கோங்க. அப்போ அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுவாங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு ரிஷபராசி மூலம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அப்போ இந்த யோகமும் சிறப்பாக இருக்குது பார்த்துக்கோங்க. பொதுமக்கள்கிட்ட நல்ல ஒரு பேர் கிடைக்கும், நல்ல அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வருங்க. 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறும் பாருங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு பிடிவாத குணம் இருக்கும் பாருங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் சரி, ஒரு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர்கள் கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். கார்த்திகையில பிறந்துட்டா குடும்பம், ஃபேமிலி, சொந்த குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி, இதை பத்தி தான் ஒரு சிந்தனை அதிகமா இருக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. அப்ப இவங்க எதுலையுமே பாருங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இடம், பூமி, வண்டி, வாகனம், இது மாதிரி நிறைய அக்கறை இருக்கும் உங்கள்கிட்ட இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா எதிர்காலம் சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் 11ஆம் இடத்துல போய் சூரியன் நிற்கிறாரா, அப்ப ஏதோ அரசு மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்க போகுது உங்களுக்கு. அரசாங்கம் மூலமாக தங்கமோ பொண்ணோ பொருளோ ஏதோ சார்ந்த விஷயம் எதிர்பார்த்து திடீர் யோகம் வரப்போகுது. ஏதோ ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போவீங்க. ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா வந்துடும். கார்த்திகை நட்சத்திரம் ஒரு இடம் மாற்றம் பண்ண போறீங்க. வேலையோ உத்தியோகம் தொழில ஒரு மாற்றங்கள் ஒன்றும் நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவமா வாழக்கூடிய நேரம் வருது பார்த்துக்குங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு.
அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாம் தொழில் சூப்பரா இருக்கும். மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருவாருங்க. எதிர்பார்த்தோட டாப்பா கொண்டு போவார். IAS வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறையில உள்ள நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர் சம்பந்தமா போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாபம் இன்க்ரீஸ் பயங்கரமா இருக்கும். ஆன்மீகம் பயங்கரமா இருக்கும் பாருங்க. ஒரு ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். குருடைய வீட்டுல சூரிய பகவான் இருக்கிறாங்க பங்குனி மாசம் ஃபுல்லாவே ஒரு லாபங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில வந்துகிட்டே இருக்கணும். இதான் அமைப்பு பார்த்துக்கணும். பங்குனி மாசம் ஃபுல்லாவே ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி வந்துட்டா ஒரு லாபங்கள், ஒரு மதிப்பு மாதிரி அந்தஸ்துக்கு வரும், உங்களை தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி சில பிறந்தவங்க நிறைய கற்பனை திறன் நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. கலை, இசை, கற்பனை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரோஹிணில பிறந்தவங்க தான். தாய் மாறி இருந்து தன்னுடைய குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். விட்டு கொடுத்து போறது, அட்ஜஸ்ட் பண்ணி போறது, எல்லா குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, நம்ம எதிர்காலம் சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பயங்கரமா வெற்றி பண்ணி கொடுக்க போறாரு. இனிமே முயற்சி, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, உங்களுக்கு பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேரும். அதாவது ரோஹிணில பிறந்தவங்க அனைவருக்கும் பாருங்க டாப்பா கொண்டு போறாரு. ஒரு டாப்பான ஒரு பொசிஷனுக்கு போவாங்க ரோஹிணில பிறந்தவங்களுக்குலாம். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கலை சம்பந்தப்பட்ட தொழில், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ் எல்லாமே டாப்பா வைப்பார். ரோஹிணில பிறந்தவங்க இனிமேல் எதிர்காலம் சூப்பரா இருக்கு. நகையோ பணமோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எல்லாமே உங்களுக்கு கிளிக் ஆகுதுங்க. மெயினாக திருமண சம்பந்தம் உள்ள பிரச்சனை சரியாகும். திருமணம் பண்ணாங்கன்னா திருமணம் நடக்காதவங்க திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் காட்டுறாரு. உங்களுக்கு பிடிச்ச பெண்ணை நீங்க பார்ப்பீங்க, பிடிச்ச மாப்பிள்ளையை பார்ப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா வருது இந்த காலகட்டம். பங்குனி மாசத்துல பாத்துங்க, ஒரு சுபகாரியம் குடும்பத்துல நடந்தே தீர்றதுல மாற்ற முடியாது. அடுத்து மிருக சிறி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமா இருந்து எதுலையுமே ஜெயிக்கக்கூடிய குணம் இருக்கும். இவங்க எல்லாமே பாருங்க இனிமே வெற்றியா வந்து மாறுது. மிருகசீரத்தை பிறந்தவங்க ஒரு தன்மானத்தோடு ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பார், வேலையில ஒரு மாற்றத்தை கொடுப்பார், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும் நிறைய பேருக்கு. மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மண் சம்மந்தப்பட்ட பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது எல்லாமே லாபம் இருக்கும். எந்த ஒரு கமிஷன் வேலையா இருந்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே என்ன பாதை? வெற்றியான பாதை, ஒரு சிங்கமான பாதை நோக்கி போறீங்க. வரக்கூடிய பங்குனி மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.